iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். இந்த வீடியோ காலத்தால் அலையக்கூடாது அப்படின்றது என்னுடைய விருப்பங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா டவுன்லோட் பண்ணி ஒரு ஃபைலாக பிடிஎஃபாக கூட போட்டுக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா என்னுடைய குருநாதரின் பல வருட ஆராய்ச்சி, பல வருட உழைப்பு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த மருந்து. இந்த மருந்தை ஏன் அவ்வளோ இம்பார்ட்டண்டாக சொல்கிறேன், இந்த வீடியோ ஏன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு ஃபைலை போட்டு வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேங்கன்னா, இந்த மருந்து காலத்துக்கும் நமக்கு தேவையான ஒரு மருந்தாக இருக்கும். வருஷத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டா போதும், இல்லை அதிகபட்சம் 6 மாதத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டா கூட போதும். என்ன அப்படி இம்பார்ட்டன்ட் கேட்குறீங்களா? இன்னைக்கு ஒரு ஆயுர்வேத கடைக்கு போகிறோம், ஒரு சித்தா கடைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மாத்திரை, ஒரு சூர்ணமே வாங்குறோம். இந்த சூர்ணத்தை காலைல ஒரு ஸ்பூன், நைட் ஒரு ஸ்பூன் கசாயமாக சாப்பிடுங்க அப்படின்னா நம்ம அடுத்து கேட்குற கேள்வி என்ன, சார் இதனால சைடு எஃபெக்ட் எதனா வருமா சார் அப்படின்னு கேட்குறோம். ஒரு அலோபதிக்கு போகிறோம், ஒரு மாத்திரையோ மருந்துகளோ இல்லை பெயின் கில்லரோ போடுறோம், வாங்குறோம். சார் இதனால் எதனா சைடு எஃபெக்ட் இருக்குமா சார் அப்படின்னு சொல்கிறோம். ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, இதனால சைடு எஃபெக்ட். இல்லை விஷ கிருமிகள் தீண்டிடுச்சு, குணமாகிற மாதிரி இருந்துச்சு, குணமாயிடுச்சுன்னு நினச்சோம், அதனால சைடு எஃபெக்ட். இப்படி எந்த மருத்துவத்தில் நீங்கள் வைத்தியம் பார்த்தாலும் சரி, மருந்துகள் எடுத்தாலும் சரி, இதனால் சைடு எஃபெக்ட் இருக்குமா இருக்குமான்னு பயந்துருக்கிறவங்களுக்கு அனைத்து வகையான சைடு எஃபெக்டுகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தான் இந்த மருந்து. இப்போ சொல்லுங்க, இது எல்லாருமே சாப்பிடணுமா வேணாவா? எனக்கு கூட இருக்கு. சின்ன வயசுல எவ்வளோ ஊசி போட்டிருப்பாங்க, எவ்வளோ குளுக்கோஸ் போட்டிருப்பாங்க, எவ்வளோ மாத்திரைகள் சாப்பிட்ருப்போம், எவ்வளோ லேகியங்கள் சாப்பிட்ருப்போம், எவ்வளோ கஷாயங்கள் சாப்பிட்ருப்போம், எவ்வளோ மூலிகைகளை சாப்பிட்ருப்போம், இதனால உடம்புல எவ்வளோ சைடு எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறேன்ல. எனக்கும் இந்த மருந்து வரப்பிரசாதம். கண்ட கண்ட உணவெல்லாம் சாப்பிட்றோம், அதனால எதனா சைடு எஃபெக்ட் வந்துருமான்னு யோசிக்கிறோம். இந்த மருந்து அவங்களுக்கு வரப்பிரசாதம். இப்போ சொல்லுங்க, இந்த வீடியோ காலத்தால் ஏன் அழியக்கூடாதுன்னு சொன்னேன், இது ஏன் நான் சேவ் பண்ணி வைக்க சொன்னேன், இது ஏன் நான் டவுன்லோட் பண்ணி வைக்க சொன்னேன்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொன்னது உங்களுக்கு நியாயமாக இருந்தால் கண்டிப்பாக இதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். கீழே பாருங்க, இதுதான் விஷமுறிவு கசாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷமுறிவு கசாயம் அப்படின்னு சொல்றோம். இதை பார்த்தீங்கன்னா எப்படி குடிக்கிறது அப்படின்றத உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் தெளிவாக எழுதியிருக்கு. இதுவெல்லாம் டப்பா வந்து 100 100 கிராம். அந்த 100 கிராம் டப்பாவை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுடணும். கொட்டி இதில் 1 லிட்டர் தண்ணி போட்டிருப்பேன், ஆனால் 2 லிட்டர் தண்ணி ஊற்றுறது நல்லது. அது கொதிக்கிறது அதிகமாக நேரம் ஆகுது, காத்து நிற்க முடியாதுன்றோம். 1 லிட்டர் தண்ணி ஊற்றி என்ன பண்ணுங்க, இந்த கஷாயத்தை போட்டு 1 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு 100 ml சுண்டுற வரை வெயிட் பண்ணணும். சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணும். 100 ml ஆன உடனே வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இதை காலை வெறும் வயிற்றுல குடிக்கணும்.
வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு அப்புறமா சாப்பிடலாம். இப்போ ஒரு 5 மணிக்கு 6 மணிக்கு குடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 8 மணி 9 மணிக்கு நீங்கள் சாப்பிடலாம். ஒரு 2 மணி நேரமாவது உங்களுக்கு கேப் இருக்கணும். நார்மல் ஃபுட்டு. இது குடிக்கிறனால மட்டும் அசைவு இருக்கக்கூடாது. அதே மாதிரி போதை பழக்கங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. பாவக்காய், அகத்திக்கீரை, மொச்சக்கொட்டை சாப்பிடக்கூடாது. சரிங்களா? இப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, இப்போ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு நிறைய சைடு எஃபெக்ட், நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்ருக்கேன், இதனால் நிறைய சைடு எஃபெக்ட் வரும் போல இருக்குது, பயமா இருக்குது, எனக்கு கிட்னி எதனா ஆயிரும், எனக்கு உடம்பு எதனா ஆயிரும், கல்லீரல் பிரச்சனை வந்துடும், நுரையீரல் பிரச்சனை வந்துடும், எனக்கு குடல் பிரச்சனை வந்துடும் இப்படின்னு பயப்படுறவங்களுக்கு இந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்க 5 பாட்டில். திங்கக்கிழமை எடுக்கிறீங்கன்னா திங்கக்கிழமை காலைல வெறும் வயிற்றுல ஒரு 100 ml கசாயம், செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை 5 நாள் எடுத்துடணும். ஒரு நாளைக்கு ஒரு டப்பா, அப்போ 5 டப்பா வாங்கிக்கலாம். வாங்கி தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றுல 100 100 ml 100 ml அந்த கசாயத்தை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா போதும். 2 லிட்டரு ஊற்றி தண்ணி சிம்மில் வச்சு அது 100 ml சுண்டுற வரையும் வெயிட் பண்ணணும்னா எவ்வளோ மணி நேரம் கொதிக்கணும்? அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை சார்னா 1 லிட்டர் அது ஊற்றுங்க. ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. இதில் இருக்கிற சாறு ஏன் சிம்மில் வச்சு கொதிக்க சொல்றேன்னா, இதில் இருக்கிற முழுமையான அந்த வீரியமுள்ள சார், வீரியமுள்ள மூலிகைகளுடைய மருத்துவ குணம் நீங்கள் சிம்மில் வச்சு கொதிக்கும் போது தான் அப்படியே சூடாகி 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 அப்படியே அது ஃபுல்லாக இதுக்கு டைவர்ட் ஆகும். அது 100 ml கஷாயத்தில் அதை நீங்கள் ஆற வச்சு அப்படியே குடிக்கும்போது சூப்பராக இருக்கும். உடம்புல இருக்கிற அனைத்து கழிவுகளும் வெளியேறும், ரத்தம் தூய்மையாகும், உடல் தூய்மையாகும். இப்போ சொல்லுங்க, இது வரப்பிரசாதமா இல்லையா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கீமோ போடுறோம், ரேடியோ தெரப்பி போடுறோம், இம்யூனோ தெரப்பி போடுறோம், டார்கெட் தெரப்பி போடுறோம், என்னென்னமோ பண்றோம். கல்லீரலுக்கு ஃபைப்ரோ ஸ்கேன் எடுக்கிறோம். அதே மாதிரி வலி மாத்திரைகள் நிறைய பயன்படுத்துறோம், நிறைய தூக்க மாத்திரைகள் பயன்படுத்துறோம், நிறைய ஆன்டிபயோட்டிக் பயன்படுத்துறோம். அதே மாதிரி சித்தா, ஆயுர்வேத, உணவு, யோகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய லேகியங்கள், கஷாயங்கள், சுண்ணங்கள், சூர்ணங்கள், மாத்திரைகள் நிறைய பயன்படுத்துறோம். இதனால சைடு எஃபெக்ட் வந்துருமான பயம். ஒரு மாத்திரை நார்மலா போயிட்டு ஒரு கடையில் கேட்கறாங்கன்னா மாத்திரை கொடுத்துட்றாங்க, சார் இதனால ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்குமா சார் அப்படின்னு கேட்க தோணுது. கொட்டை எழுதி எழுதிருக்காங்க, பெனிஃபிட் என்ன, சைடு எஃபெக்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இருந்தாலும் சாப்பிடக்கூடிய சூழ்நிலை நம்ம இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோ வரப்பிரசாதம்னு சொல்றதுல எந்த வகையில் தப்புன்னு சொல்றேன். ஏங்க ஆரோக்கியமா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கான சொல்யூஷன் சொல்லியாச்சு, முடிவு உங்க கையில தான் இருக்கு. இந்த மருந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து எடுக்கணுமா? அப்படியெல்லாம் இல்ல. பிரச்சனை அதிகமா உள்ள 5 நாள் எடுக்கலாம், பிரச்சனை அதிகமா இல்லாத 3 நாள் வெறும் வயிற்றுல எடுத்தாலே போதும். அதுக்கப்புறம் எப்படி எடுக்கலாம், எப்ப எடுக்கணும்? நார்மல் ஃபுட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு முறை எடுத்தா சரி. மருந்து மாத்திரை சாப்பிட்டே இருக்கிறேன், கண்டு போன உணவெல்லாம் சாப்பிட்றோம், வருஷத்துக்கு ஒரு முறை எடுக்கலாம். நான் நல்லா இருக்கிறவங்க 2 வருஷத்துக்கு ஒரு முறை எடுங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கிறவங்க 6 மாசத்துக்கு ஒரு முறை எடுக்க தப்பே இல்லை. ஒரு 3 பாட்டில் எடுத்துக்கோங்க, தப்பு இல்லை. ஏங்க எவ்வளவு செலவு பண்றோம், ஒரு சாப்பாடு காசு செலவு பண்ண முடியாதா? சொல்றது புரியுங்க. ஒரு பாட்டில் ஒரு சாப்பாடு காசு ஆகும், செலவு பண்ண முடியாதா?
நான் ஆயிரக்கணக்கில் உங்களுக்கு சொல்ல, பல்லாயிரக்கணக்கில் சொல்ல, சில நூறுகள் தான் ஆகும். இது எல்லாமே முழுக்க முழுக்க உயர்தரமான அற்புதமான மூலிகைகளை எடுத்து மிக அற்புதமாய் சுத்தம் பண்ணி அது அற்புதமாக தயாரிச்சுக்கிற ஒவ்வொரு மருந்தும் அற்புதமாக தயாரிக்கப்பட்ட மருந்துகள். அதனாலதான் இது காலத்தால் அழியக்கூடாதுன்னு சொல்றேன். என் குருநாதருடைய கனவே இது மாதிரி மருந்துகளை வந்து எளிமையா மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு அற்புதமான மாமனிதர். எப்படி டீ காப்பி குடிப்பீங்களோ 100 ml, அது மாதிரி கசாயம் 100 ml ஒரு 5 நாளைக்கு சாப்பிடுங்க, சரியா போகும். அதுக்கப்புறம் தேவைப்பட்ட ஒரு வருஷம் கழிச்சு சாப்பிடுங்க, இல்ல 2 வருஷம் கழிச்சு சாப்பிடுங்க. ரொம்ப பயமா இருக்கா, 6 மாசத்துக்கு ஒரு முறை பேதி கெடுக்கிறீங்களா, 6 மாசத்துக்கு ஒரு முறை பேதி கெடுக்குன்னு சொல்றோம், யாருமே எடுக்கிறது இல்ல. அது மாதிரி 6 மாசத்துக்கு ஒரு முறை ஒரு 2 பாட்டில் 3 பாட்டில் கசாயம் வச்சு குடிச்சிட்டு போங்க, நல்லா இருப்பீங்க. ஏங்க வாழ்றது ஒரு முறை, பிறந்துட்டோம், சாவறது ஒரு முறை நிச்சயம். இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, படுத்தா தூங்கணும்னு நினைக்கிறீங்களா, பயம் இல்லாம கலக்கம் இல்லாம சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறீங்களா, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும்னு சொல்ல வரேங்க. இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நோய் நொடியாம ஆரோக்கியமா வாழணும். உடம்புல இருக்கிற எல்லா விஷயமும் போகணும். உடம்புல இருக்கிற சைடு எஃபெக்ட் எல்லாம் வெளியேறணும். இவ்வளவு மருந்து மாத்திரை சாப்பிட்டேன் எனக்கே தெரியல, ஐயோ அவ்வளவு சாப்பிட்டேன், இவ்வளவு சாப்பிட்டேன், எங்கேயோ சாப்பிட்டேன், ஊசி போட்டேன், மருந்து சாப்பிட்டேன், லேகியம் சாப்பிட்டேன், சூர்ணம் சாப்பிட்டேன், சுண்ணம் சாப்பிட்டேன் அப்படின்னா புலம்புறீங்களா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மருந்து வரப்பிரசாதமா இருக்குங்க. நான் நிறைய மூலிகைகள் பச்சை பச்சை சாப்பிடுவேன், அதனால சைடு எஃபெக்ட் வரும்னு தெரியும், அதை முறிச்சிருவேன். இருந்தாலும் இது 6 மாசத்துக்கு ஒரு முறை, 2 முறை, 3 முறை சாப்பிட்டுருவேன். நானே ஒரு நம்பிக்கை சொல்லும் போது சாப்பிட்டு தான் பாருங்களேன், இதை சைடு எஃபெக்டே இல்ல, யார் வேணாலும் சாப்பிடலாம். ஏன் நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே இந்த மருந்தை கண்டிப்பா வாங்கி சாப்பிடட்டும். மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.